பேர் சந்தோஷி. நான் சென்னையில் தான் இருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக மக்கள் ஜாஸ்தி இருந்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். நான் போகவே மாட்டேன். ஆக்சுவலாக எந்த ஒரு ஃபங்க்ஷன் எதுக்குமே போக மாட்டேன். பட் அதுக்கப்புறம் எனக்கு ஜாதகம் இது பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லா பார்ப்பார். அவர் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறச்ச ஆக்சுவலாக pothuvudaimoorthy சாரோட வீடியோஸ்லாம் அவர் பார்ப்பார். அவர் சொல்லுவார் இப்படி அப்படின்னு. எனக்கு அதில் ஒரு பெருசாக ஒரு ஈடுபாடு அப்படிலாம் கிடையாது. சரி, அவர் படிக்கிறத பார்த்து எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது, சரி நம்மளும் படிக்கணும் அப்படின்னு. பட் அப்போ எனக்கு அந்த மார்னிங் டைமிங் எனக்கு செட் ஆகலை. அப்புறம் இப்போ திடீர்னு ஆன் டைரக்ட் கிளாஸ் இருக்குது, வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படின்றதுனால தான் நான் வந்தேன். ஆக்சுவலாக இப்போ என்ன ஒரு பெரிய இதுவாக இருக்குன்னா, நான் படிக்கிறத பார்த்து என் பொண்ணு 8வது தான் படிக்கிறா. இப்போ அவள் படிக்கணும், எனக்கு வீக்கெண்ட் கிளாஸஸ் இருக்கா, கிறிஸ்மஸ் டைமில் வைப்பாங்களா, கேட்டு சொல்லுமா அப்படின்னு நேற்று அவள் சொல்கிறச்சே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓ, இப்போ வீட்டில் ஆக்சுவலாக எனக்கு உமா வெங்கட் மேடம் சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட்டு கிளாஸு ஜாயின் பண்ணி அவங்க வீடியோஸ் அனுப்புறச்ச எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்குறச்ச அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா படிக்க படிக்க வரும். அவங்க தான் எனக்கு ஆக்சுவலாக பேசிக் அந்த ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ஒரு 15 வீடியோ வரைக்கும் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா எனக்கு லக்னம்னா என்ன எதுவுமே எனக்கு தெரியாது, நட்சத்திரங்கள் என்ன, ராசிகள் என்ன, எதுவுமே எனக்கு தெரியாதுன்றப்ப அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ஆக்சுவலாக அந்த பேசிக்கு. ஸோ அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஓ, நம்ம உடம்ப பேஸ் பண்ணி தான் நம்ம ஜாதகம் எல்லாமே அப்படின்றச்ச, ஓ அப்போ நம்மளை நம்ம ரிலேட் பண்ணிக்கணும் எல்லாத்துக்கும் அப்படின்றது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. சரி ஓகே, இப்போ என்னென்னா என் பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுறான்றப்ப எனக்கு ரொம்ப இன்னும் ஓ அப்போ நம்ம வீட்டிலேருந்து எல்லாமே ஆரம்பிக்குது. அப்போ என் பொண்ணு இப்போ தான் 8th படிக்கிறா. அப்போ நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், அவள் 8th தானே படிக்கிறா, அவளால் படிக்க முடியுமா அப்படின்னா. அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவளுக்கு புதன் இது, அதனால் அவள் கண்டிப்பாக படிப்பா அப்படின்றச்ச, ஓ அப்படிலாம் பார்க்கணுமா அப்படின்றத ஆக்சுவலாக நேற்று எனக்கு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், ஓ இப்படிலாமும் படிக்க முடியும், ஜாதகம் படிக்கிறதுக்கு வயசு இல்லைன்றது இப்போ என் பொண்ணு சொல்கிறச்ச எனக்கு தெரியுது. அவன் நேற்று எனக்கு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறா, அம்மா எனக்கு புரியுதுமா, நான் படிக்கிறேன், எனக்கு டைரக்ட் கிளாஸ் போடு, ஏன்னா எனக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால ஏர்லி மார்னிங் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது. அது கூட அவள் 4:30 to 6னா நான் அட்டன் பண்ணிவிட்டு ஸ்கூல் போகிறேன் அப்படின்றப்ப அப்போ அவளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுன்றது இப்போ நான் அதுதான் நேற்று உமா வெங்கட் மேடம் கிட்டையும் கேட்டேன், டிசம்பரில் கிளாஸ் இருக்குமா மேடம், கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் இருக்குமா அப்படின்னு நேற்று அவங்க கிட்ட கேட்டதுக்கு நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ என்னோட ஒரு ரெக்வஸ்ட்டாக கூட வச்சுக்கிறேன், வெக்கேஷன் டைமில் வச்சிங்கன்னா நிறைய குழந்தைங்கள் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பசங்களால் வர முடியும். ஸோ ஒன்று பொங்கல் ஹாலிடேஸ் இல்லை கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் வச்சிங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிற குழந்தைங்களால வரவும் முடியுன்றது என்னோட ஒரு ரெக்வஸ்ட்டாக pothuvudaimoorthy சார்கிட்ட நான் சொல்கிறேன் நான். ஸோ அவ்வளோதான். Thank you.